வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்வையில் கோடி தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜோதிடர்கள் வந்து வீடியோ பதிவு பண்ணுறாங்க. உங்களுடைய ஜாதகத்திலையும் குரு அந்த நிலைமையில் இருப்பார். நீங்களே பாருங்க, எப்படியும் ஒரு ராசிக்கு எழுபத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசி நீங்களே போட்டு பார்த்துக்குங்க. அத்தனை கோடி மக்களும் பன்னிரெண்டு கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் குரு இருப்பார். அவர் மூன்று பார்வை செய்வார், ஐந்து ஏழு ஒன்பது. அந்த ஐந்து ஏழு ஒன்பது பார்வை செய்வதனால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையை மாற்றி விடுமா அப்படின்னா அது ஒருபோதும் இல்லை. ஏன்னா ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம் போட்டு நான் விளக்குறேன். அது இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இல்லை இந்த வீடியோவை பார்க்க போகிறவங்க எதிர்காலத்தில் அவங்களுக்கும் இருக்கும். லக்கணத்தில் குரு இருக்கும், அஞ்சில் குரு இருக்கும், லக்கணத்தை குரு பார்க்கும், ஒன்பதில் குரு இருக்கும். இப்போ ஒரு சில ஜோதிடர்கள்லாம் வந்து குரு வந்து லக்கணத்தை பார்த்து விட்டால் அந்த லக்னாதிபதி ஓஹோன்னு இருப்பார். ஒன்பதில் ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அந்த ஒன்பதில் குரு இருந்தால் அவருக்கு அந்த தசா காலங்களில் அவர் நின்ற வீட்டு அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால், உச்சம் பெற்றிருந்தால் அவர் வந்து ஏகப்பட்ட பலனை அடைவார், கோடீஸ்வர யோகத்தை பெறுவார், தனலாபத்தை பெறுவார். ஒருபோதும் அதனுடைய அடிப்படையில் பலன்கள் இல்லைன்றத வந்து நம்மளால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். எப்படின்னா, ஒரு ஜாதகர் ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டே சொல்கிறோம் பாருங்க. கன்னி லக்கணம், லக்கணத்திலே வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. துலாமில் வந்து சந்திரன் சனி, விருச்சிகத்தில் கேது செவ்வாய், தனுசுல குரு, ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் புதனும் சூரியனும் இருக்காங்க. இப்போ தனுசுல இருக்கிற குரு இந்த திரையில நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த தனுசுல இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையாக சூரியனை பார்க்கின்றார், ஆட்சி பெற்ற சூரியனை பார்க்கின்றார், லக்னாதிபதியை பார்க்கின்றார். ஏன்னா லக்னாதிபதியே வந்து கன்னி லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் போயிட்டு லக்ன அதிபதி அமர்ந்திருக்கிறார். அவரை போயிட்டு வந்து யார் குரு பார்த்துறார். சூரியன் புதன் புதாத்தி யோகம் பெற்ற அந்த சூரியன் புதனை நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்ற குரு பார்வை செய்கின்றார். இது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் பாருங்க. இவர் வாழ்க்கைக்கு குடும்பம் அல்லாமல், துணை இல்லாமல், தாய் இல்லாமல், தந்தை இருந்தும் பலன் இல்லாமல், ஆனால் நல்ல படிப்பு, நல்ல அறிவு, நல்ல அழகு இதையெல்லாம் பெற்றிருந்தும் எப்பொழுது திருமணம் அப்படின்ற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கார். இவர் வந்து ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்கிறார். அப்போ என்ன வயசு நீங்களே பார்த்துங்க. இவர் பிறக்கும் பொழுது குரு தசையில் பிறந்திருக்கிறார். குரு தசை முடிஞ்சு சனி தசை முடிஞ்சு புதன் தசை முடியும் கண்டிஷனில் இருக்குது இவருக்கு. இது வரைக்கும் திருமணம் இல்லை, இது வரைக்கும் குழந்தை பிராப்தம் இல்லை, இது வரைக்கும் சரியான வருமானம் இல்லை. அப்போ ஒரு ஏது எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குறார் அஞ்சாம் பார்வையாக. அடுத்தது பத்தாம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். நாலாம் இடத்துல குரு இருந்தால் பத்தாம் இடத்தை தானே பார்ப்பார். அடுத்ததாக நாலாம் இடத்துல குரு இருந்தால் குரு ஒன்பதாம் இடத்தை தானே பார்த்தாகணும் ஒன்பதாம் பார்வையாக. பன்னிரெண்டாம் இடத்தை சூரியன், ஆட்சி பெற்ற சூரியனை பார்க்கின்றார். இப்படி பார்க்கக்கூடிய குருவால் இந்த ஜாதகருக்கு ஏற்பட்ட நன்மை என்ன? அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? குருவினுடைய பார்வையால் எந்தவித ஏற்பாடுகளும் எந்தவித முன்னேற்றமும் எந்தவித நற்பலன்களும் வழங்குவதில்லை. அப்போ இது எப்படி தான் வந்து பலன்கள் கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோமானால், நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியத்தினுடைய அடிப்படையில் முன்னோர்கள் வந்து வகுத்து வைத்த ஜோதிடத்தை ஆராய்ந்த பார்க்கும் பொழுது ரொம்ப வியப்பாக இருக்கும். இந்த ஜாதகர் பிறந்த லக்கணம் என்ன, ஜாதகர் உடல் புள்ளி என்ன இருக்குது, உயிர் புள்ளி என்ன இருக்குது, கிரகங்கள் எந்த நட்சத்திரங்களில் பயணம் செய்கின்றது, அதனுடைய அடிப்படையில் தான் அவர்களுடைய வாழ்க்கை முறைகள் அமையுது. பொதுவாக இவருக்கு வந்து கன்னியில் வந்து சுக்கிரன் நீசம் பெற்று விட்டார், அதனால் இவருக்கு வந்து திருமண பிராப்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. கன்னியில் நீசம் பெற்ற ஜாதகங்கள் எக்கச்சக்கமான ஜாதகங்கள் வந்து இரண்டு மூன்று குழந்தைகளை பெற்று குடும்ப பயணங்களில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி சாத்தியம்?
அப்போ வந்து குருவினுடைய பார்வையோ குருவினுடைய சேர்க்கையோ, ஒருத்தருக்கு ஒன்பதில் குரு திசை நடத்துகிறாரு, பல இன்னல்கள் இக்கட்டான சூழ்நிலைகளில் பொருளாதாரத்தில் எட்டாக்கனியாக அவருடைய வாழ்க்கை பயணம் போய்கொண்டிருக்கிறது. அப்போ இது வந்து ஒன்பதில் குரு இருந்து அப்படி நடத்தினா அந்த ஒன்பதில் அமர்ந்த குரு அமர்ந்த வீட்டின் அதிபதி உச்சத்தில் தான் இருக்கிறாரு, லக்கணத்து கேந்திரத்தில் தான் இருக்கிறாரு, ஒன்பதில் குரு இருக்கிறாரு. அப்போ அந்த ஜாதகர் குரு திசையில் படாத பாடுபடுகின்றார். அதற்கு எல்லாம் காரணம் என்னன்னா, இந்த மேலோட்டமாக பார்க்கக்கூடிய குரு ஒன்பதில் இருப்பதனால் அவர் வந்து லக்கணத்தை பார்வை செய்கின்றார், அதனாலேயும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ இது எதனுடைய தாற்பயத்தில் இதை இயங்குதுன்னு சொல்லிட்டு ஆராய்ந்து அறிந்து என்னுடைய குருமார்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவர்கள் கூறும் பட்சத்தில் பயங்கரமாக வியப்பாக இருந்து அதை நான் உணர்ந்தேன். அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவு பண்ணிகிட்ருக்கேன். குரு வந்து அஞ்சில் இருந்தால் நாலில் இருந்தால் அதனுடைய பார்வையினால் வந்து ஜாதகரை மாற்றிவிடும், அவருடைய வாழ்க்கை பயணத்தை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும் அப்படின்லாம். அது இல்லாமல் இப்போ வந்து ராசியில் வந்து குரு போயிட்டுருக்கு, அந்த குரு பலம் இருக்குது அப்படிலாம் இல்லை. ஒருவருடைய ஜாதகம் அவர் பிறப்பு எடுக்கும் பொழுது அவர் என்ன உடல் புள்ளி பெறுகின்றார், உயிர் புள்ளி என்ன பெறுகின்றார், அதனுடைய சாராம்சத்தில் வாழ்க்கை பயணங்கள் வந்து மாற்றி அமைக்கப்படும். அதனுடைய அடிப்படையில் தான் ஒருவருடைய ஜாதக பயணம், வாழ்க்கை பயணம், அவருடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள், குடும்பம், திருமணம், பாக்கியம் அனைத்தும் வந்து அவர்களுக்கு கிடைக்கும். அதை உணர்ந்து பார்க்காம நேரடியாக குரு சூரியனை பார்த்துட்டால் அது வந்து அரசாங்கத்தினுடைய தன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்லாம் அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திர சாரங்களில் ஏறி நிற்கிறது அப்படின்னு பார்த்து அதனுடைய அடிப்படையில் கிரகங்களுடைய சித்தர்கள், முன்னோர்கள், ஞானிகள் அவர்கள் வகுத்து வைத்த கணக்கு கால கணிதத்தின் அடிப்படையில் தான் இவருடைய ஜாதகங்கள் அனைவருடைய கிரக பிரபா பிராத்தங்கள் வந்து ஏற்படுகிறது, பலன்கள் வந்து உருவாகின்றது. நிறைய பேர் வந்து கேள்வி கேட்பாங்க, கோடிகளை கொட்டி கொடுக்கும் ஜாதகம் அப்படின்னு. அது வெறுமனையே வெளியிலிருந்து ராசி கட்டத்தில் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து கோடிகள்லாம் வந்து கொட்டிலாம் கொடுக்காது. அவர் அந்த பிராப்தத்தில் வந்து லக்கண புள்ளி பிறந்திருக்கும், அந்த பிராப்தத்தில் வந்து சந்திரன் பிறந்திருப்பார், அந்த பிராப்தத்தில் வந்து அதனுடைய அடிப்படையில் திசா புத்திகள் வந்து பயணம் பண்ணும். அவருடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து அதி அற்புதமாக கோடி செல்வங்களை பெற்றுக்கொண்டு அவர் வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மை அவருடைய ஜாதகத்தில் அப்படி தெல்ல தெளிவாக காமிக்கும்.
இப்போ இவருக்கு எடுத்துங்க, சுக்கிரன் லக்கணத்தில் தான் இருக்கிறாரு. லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர் என்ன ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம். அவர் ஆட்சியாக இருக்கட்டும் உச்சமாக இருக்கட்டும் எதனா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஆக மொத்தத்தில் ஆதிபத்தியம் அவர் என்ன பெறாரு? ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறார். அவர் வந்து லக்கணத்தில் இருக்கிறார். பொதுவான குணமா குண அதிசயங்கள், குண கேரக்டரை சொல்லணும்னா ஒன்பதாம் அதிபதி லக்கணத்தில், இது எழுபத்தஞ்சு கோடி பேருக்கும் பொருந்தும். இது ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, பொதுவான பலன்கள். ஒன்பதாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் கொஞ்சம் ஒழுக்க சிலராக இருப்பார், நன்மதிப்பு பெற்றவராக இருப்பார், நல்ல குணங்களை பெற்று கொண்டிருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம், ஒன்பதாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம். அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து கடுமையான சொல்கள் வந்து அவர் வாயிலிருந்து உதிக்கவே உதிக்காது. இதுதான் வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடிய பலன்கள் தான் பிற்காலத்தில் இன்றைக்கு மருவி அதுவே யோகமாக இருக்குது, கோடிகளை கொட்டி கொடுக்குது, குரு பார்த்தால் பல நன்மைகள் தெரியுது அப்படின்னு சொல்லி மக்களை வந்து திசை திருப்பி விட்டார்கள். எப்படி வந்து இன்றைக்கு வந்து உணவு வகைகள் வந்து உருமாறி விஷத்தன்மை கொண்டதாக கா காட்சி அளிக்குதோ, உருவாகி பயணம் பண்ணிகிட்டு இருக்கோ, அது உணவகங்களிலும் சரி, உணவை உட்கொள்ளக்கூடிய நம்மளுடைய தலைமுறைகள் அனைத்துக்குமே எப்படி வந்து பண்டைய உணவுகள், அதாவது ஆதி காலத்தில் நம்மளுடைய உணவு முறைகளை வந்து மறந்து இப்போ வந்து வெகு துரித உணவுகள் உடலை கெடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் அதை தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த திரையில எல்லாரும் பொய் புரளிகளை எப்பயுமே ஒரு ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் பேசினார், அதை கூர்ந்து கவனித்தேன். ஆதி காலத்தில் பேப்பர் நியூஸ்லாம் வந்ததுன்னா அதை பார்த்து தான் செய்திகளை தெரிஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா ரேடியோக்கள் மூலியமாக தெரிஞ்சுக்குவாங்க. அது வந்து பெரிய தாக்கத்தெல்லாம் உரு உண்டு பண்ணாது. இப்போ கேரளாவில் வந்து மண் சரிவு ஏற்பட்டது அப்படின்னு பேப்பரில் நம்ம கொட்டை எழுத்தில் படிப்போம். அது கொஞ்சம் படிச்சுட்டு தூக்கி போட்டு அது கொஞ்சம் கொஞ்ச நேரம் அதனுடைய மன தாக்கத்திலிருந்து விடுபட்டு வெளியே வந்துடுவோம். இப்போ அதே கேரளாவில் மண் சரிவு ஏற்படுது, அதே பத்து பேர் இருபது பேருக்கு ஏதாவது ஒரு விபத்தோ ஏதோ ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்படுது, அதை வந்து வீடியோவில் பார்க்குறோம். அந்த தாக்கத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கும், ரொம்ப மாதங்கள் எடுத்துக்கும். அதையே மனதுக்குள்ளே வந்து பயணம் பண்ணும். அதை ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, அதை அடிக்கடி அடிக்கடி. இப்போ நியூஸ்லாம் கூட இந்த நியூஸ் போடுறவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த தன்மையே இல்லையா என்னன்னு தெரியல.
தேவையானதை போடணும், தேவையில்லாததை ஒரு ஒரு சில செகண்டு மட்டும்தான் காமிக்கணும். அதையே ரொட்டீனாக காமிச்சிட்டு இருப்பான். நகை திருடன்ட்டு, கொள்ளை அடித்தது, கொலை பண்ணது, அது அப்படியே வந்து அரை மணி நேரத்துக்கு அந்த ஃப்ளாஷ் நியூஸ்ன்னு சொல்லிட்டு அதை அப்படியே காமிச்சிட்டு இருப்பான். அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், டைரெக்டாக அந்த திரைன்றது வந்து கண்ணில் பார்க்குறது வந்து எளிதாக மனதில் பதியும். அந்த மாதிரி பதிஞ்சு போய் தான் உணவு முறைகளும் மாறிடுச்சு, நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் மாறிடுச்சு. அதுபோல தான் இந்த ஜோதிட துறைகளிலும் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடிகளை கொட்டி கொடுக்கும் அப்படின்னு. அதனுடைய அடிப்படையிலலாம் வந்து கோடிகளையும் கொட்டி கொடுக்காது. குரு பார்வை கோடி நன்மையும் கிடையாது. எத்தனை பேர் அஞ்சில் குரு, ஒன்பதில் குரு, லக்கணத்தில் குரு, உன் லக்கணத்தை லக்னாதிபதியை பார்க்குது, சந்திரனை பார்க்குது, அதெல்லாம் கிடையாது. இப்போ அப்போ இருக்குதுங்க ஐயா, நிறைய உதாரண ஜாதகம் போட்டு சொல்கிறாங்களே, அதனால் அவருடைய ஜாதகத்தை நீங்கள் போய் ஆய்வு செய்து பாருங்கள். பாரம்பரிய அடிப்படையில் அவர்களுடைய கிரகங்கள் நட்சத்திரங்கள் நின்றவனுடைய சாரத்தினுடைய அடிப்படையில் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் அற்புதமாக தெளிவாக எடுத்து காமிக்கும். இதுதான் என்னுடைய கூற்று. அப்போ இந்த ஜாதகருக்கு திருமண பிராப்தம் ஏழாம் அதிபதி நான்காம் இடத்தில் சுபஸ்தானத்தில் தான் உட்காந்துக்கிறாரு, ஆட்சி பெற்று மூல திருகோணத்தில் தான் உட்காந்துக்கிறார். அப்புறம் ஏன் இது வந்து திருமணம் ஆகலை? அவர் வந்து குரு தசையில் பிறந்திருக்கிறாரு. இப்போ போயிட்டுருக்கிற தசை வந்து புதன் தசை போயிட்டுருக்கு. நாற்பது வயதை கடந்த பிறகும் திருமண பிராப்தம் இல்லாமல் போவதற்கு உண்டான காரணம், சரி திருமணத்தை விடுங்கய்யா, மற்ற விஷயத்தில் வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு, மற்ற வண்டி வாகனங்கள், சொகுசான வீடு அமைப்பு, மற்ற விஷயத்தில் எல்லாத்தையும் கொடுக்கணும்ல, அதையெல்லாம் கொடுக்காமல் போவதற்கு காரணம் அவர்களுடைய பிராப்தத்தின் அடிப்படையில். இங்கே தான் வந்து அந்த ஜாதகனுடைய தன்மையை விளக்கி விலாவரியாக பார்க்கறதுக்கு அவனுடைய சாரத்தின் அடிப்படையில், நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில். சில பேர் நட்சத்திரங்களில் வந்து பலனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் தான் பலனே வந்து எடுத்துரைக்கப்படுகிறது பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய அமைப்பு. அப்போ வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி கொட்டி கிடக்கும் அப்படின்றத வந்து அதையெல்லாம் மறந்துடுங்க. இவருடைய பிராப்தம், இவருடைய அந்த பிறந்த லக்கணம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார், லக்கண புள்ளி. அப்போ இந்த சித்திரை நட்சத்திரம் லக்கணத்துக்கும் லக்னாதிபதிக்கும் அட்டமாதிபதியினுடைய கால் பெற்று இவருடைய வாழ்க்கை ஆரம்பத்தை ஆரம்பத்தை தொடங்கினதுனால கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை அந்த ஒரே ஒரு புள்ளிலே சொல்லிடுச்சு.
இவருடைய வாழ்க்கை இப்படி தான் போக போகுது அப்படின்னு. இவர்கள் அடுத்தடுத்து வரப்போகிற திசையும் அவர்கள் நின்ற நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் தான் இவருடைய வாழ்க்கை என்ன ஆகுது, வீணாக போயிடுச்சு. ஏதோ வாழ்ந்தோம் போனோமான்ற வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பு எப்படி எதை சொல்லுது, அவர்களுடைய நட்சத்திரங்களே அப்படின்றத சொல்லி இந்த வீடியோக்கள் மூலியமாக குரு பார்த்துட்டாலாம் கோடி நன்மைகளை கொடுக்காது. அவரவர்களுடைய ஜாதகத்தில் அவரவர்களுடைய பிராப்தத்தில் அவர் அவர் பெற்ற லக்கணமும் லக்னாதிபதியும் கிரகங்கள் நின்ற நட்சத்திரங்களின் அடிப்படையில் தான் அவர்களுடைய வாழ்க்கை மாறுது, அவர்களுடைய வாழ்க்கை பயணங்கள் நகருதுன்றதை சொல்லி எளிமையாக சித்தர்கள் வந்து அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அதனால்தான் இதையும் மீறி பாடல்கள் கொடுப்பாங்க. இந்த கிரகங்கள் இந்த லக்கணத்தில் சரம் சிரம் உபயம் அறம் பொருள் இன்பம் ஆண் ராசி பெண் ராசி இந்த அடிப்படையில் ஆட்சி உச்சம் நட்பு சமம் பகை இந்த தன்மையில் வந்து அந்த கிரகங்கள் பெற்றிருக்கும் நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் தான் ஒருவருடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து மிக எளிமையாக எடுக்கப்படும். இந்த மாதிரி பார்த்த உடனே வந்து திருப்பதியில் மொட்டை அடித்தோம் பூரா என் புருஷன் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து பைத்தியக்காரத்தனமாக மாறிடும்ன்றதை தான் நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த உதாரணத்தை. ஆனாலும் இந்த ஜாதகங்கள் இந்த ஜாதகர் இதுவரைக்கும் இந்த பிராப்தத்தை எந்தவித அடிப்படையிலும் முன்னேற்றங்கள் இல்லைன்றத வந்து அவருடைய ஒரே லக்கண புள்ளி சித்திரை நட்சத்திரத்தை அவருடைய வாழ்க்கை பிறப்பெடுத்ததனால் அவருடைய பிராப்தம் வந்து சரியாக பயணம் பண்ண முடியாத சூழ்நிலையாக மாறிவிட்டதனால இந்த வீடியோவில் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்ற தலைப்பில் வந்து நிறைய ஜாதகங்கள் வந்துட்டுருக்கு. இது ஏன் அப்படி போட்டேன், இதனுடைய விளக்கம் எப்படிங்க ஐயானா, அது நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இதுவே இப்போ சந்திரன் வந்து விசாக நட்சத்திரத்தில் குரு தசை பயணம் பண்ணியிருக்கு. குரு வந்து அவருடைய குழந்தை பருவத்தில் நகர்ந்திருக்கும். சந்திரன் வந்து விசாகம் மூணாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார் இவர். குரு தசை முடிஞ்சு அடுத்தது சனி தசை வருது. சனி வந்து இவருக்கு அஞ்சுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ரெண்டாம் இடத்துல நின்று தான் வந்து தசை நடத்துகிறாரு. அப்படி இருந்தும் இவர் வந்து நல்ல கல்வியை பயின்று வந்திருக்கிறாரு. நல்ல ஒரு இன்ஜினியரிங் துறையில் வந்து கல்வியை பயின்று வந்தாலும் இவருக்கு வந்து அந்த பிராப்தம் இல்லாத போனதுக்கு சனி தசை முழுவதும் மிக கடுமையான போராட்டம். தாயை இழந்திருக்கிறாரு. தன்னுடைய ஆரம்ப கால சுகாதாரத்தினுடைய அமைப்பு எல்லாமே சரியாக அவருக்கு கிடைக்க வரல. அதற்கு எல்லாம் காரணம் என்னென்னா சனி தசை. அந்த சனி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னா சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு.
அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி வந்து நீசம் பெற்று அவர் நின்ற கால அதிபதி வந்து கார்த்திகை நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் ராகுவுக்கு சூரியன் பகை, அந்த சூரியன் பகை பெற்று நின்று நீசம் பெற்று இருப்பதனால் அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அந்த சனி தசையினுடைய அமைப்பு அவருக்கு பிராப்தம் இல்லாமல் போகுது. அடுத்தது புதன் தசையாவது இவருக்கு நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா வச்சுங்களேன், புதன் வந்து லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். எங்கன வேணாலும் அவர் அமர்ந்துட்டு போகட்டும். அவர் நின்ற கால் அதிபதி என்னன்னு பார்த்தோம்னா கேதுவோட சாரத்தை பெற்றிருக்கிறார். கேது வந்து இங்கே உச்சம் பெற்று தான் இருக்கிறார் விருச்சிகத்தில். ஆனால் அவர் நின்ற சாரநாதன் பாருங்க அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம் பெற்றிருப்பதனால் இந்த மாதிரி இது வந்து ஒரு விதமான பலன். அப்புறம் இதுக்கும் மேலேயும் வந்து அவர்கள் நின்ற நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் அந்த பலாபலன்களை அந்த ஜாதகர் இழந்ததனால் அவர் வாழ்க்கை முழுவதும் இந்த மாதிரி பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக போயிடுச்சு. பொதுவாக குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, ஐந்தாம் இடத்தை பார்க்குது, லக்கணத்தை பார்க்குது, இந்த கிரகத்தை பார்க்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும்ன்றதை வந்து மேலோட்டமாக சொல்லும் பட்சத்தில் அது சரியாக இருக்காதுன்றதை இந்த வீடியோக்கள் மூலியமாக பதிவு செஞ்சுருக்கேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.